கோபக்கார மச்சானும் இல்லை,
கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை,
கோபக்கார மச்சானும் இல்லை.
கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. சிரிச்சிடுவார் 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 முறைச்சிடுவார், சின்ன சின்ன சேட்டை செய்வார். கோபக்கார, ஆனா கோபக்கார அவரு கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை.
என் மாமே உன் மாமே ஒரு நாள் மல்லிகைப்பூ கொடுத்தான். அடி ஆத்தே இருக்கு,
தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை.
தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, உங்ககிட்ட தாறுமாறா நடந்ததும் இல்லை.
அவரு தண்ணி போட்டு ஒரு பொழுது தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. சாட்டமாடி சேர்ந்த செடி, ஆட்டமாடி சேர்ந்த செடி போட்டு போட வந்தது இல்ல. ஊர்ல தண்ணி வரலையா போர் போட்டுக்கிட்டு இருக்கேன், அடிச்சு பம்ப கிளப்பி.
என்னடி உள்ள டவுசர் தெரியுது, உள்பாவோட கட்டலையா?
மாமா சேப்பு கட்டாசு போட்டிருக்கேன், பாத்தீங்களா?
ஏய் ஓடி அறிவு கட்டவல, ஏண்டி உள்பாவோட கட்டாம டவுசரை போட்டுக்கிட்டு
உள் பாவாடை இருந்தா கட்ட மாட்டேன் நான் சொல்றேன். வீட்டுல துவைச்சு போட்டிருக்கேன்.
எப்படி எப்படி இருந்தா என்ன, ஒரு வயலும் கட்ட மாட்டேன், அப்படியே தெரிய வேண்டியதானே.
கட்டுனாலும் கிட்டிதான் அடிச்சு கிடக்கணும், வேற ஒண்ணும் கிடையாது. சிட்டுப்புட்டு சிட்டுப்புட்டு எதிரணைக்கு போனதுனாலே எதிரணைக்கு போனதுனாலே என் மச்சான் என்ன மறந்து போனதும் இல்லை. எதிரணைக்கு போனதுனாலே என் மச்சான் என்ன மறந்து போனதும் இல்லை. பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி போட்டி போட வந்தது என்ன தன்ன நானே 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 தன்னானே தானே நானே நானே தண்ணி போட்டு நம்ம ஆளு நாக்க கடிச்சுக்கிட்டு பாக்குறேன். என்னென்ன இப்படி அப்படியே அல்ப ஆசை
இல்ல ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துருச்சு, நீங்க ஒழுங்கா வச்சுட்டு வர்றதில்ல.
அந்த அளவுக்கு நோங்குறீங்க. எனக்கு மொத்தம் ஒரு பத்து புருஷன், பத்து புருஷன். முதல் புருஷன் யாருன்னா ஜல்லிக்கட்டுல மாடு கட்டுறவன். போய் போய் அவனை கல்யாணம் முடிச்சுட்டு வீட்டுக்குள்ள பஸ் ஸ்டாண்டுக்கு பாரு, டிஷர்ட்டு ஷார்ட்ஸு உள்ள நிக்கிறேன், வாசப்பள்ள நிக்கிறேன். எப்படா மாடு வெளியே வந்து கட்டலாம் உள்ள வர்றேன், மட்டார்னு கழுத்தை பிடிச்சி கட்டி கடிச்சிட்டேன். கழுத்தை பிடிச்சி கட்டி பிடிச்சி நிக்க சுத்த மாடு. நானும் மங்கு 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 மங்குன்னு குதிக்கிறேன். மாடு சுத்தமாடுறா, நொறுக்குதுடா, அள்ளுதா. மாடு சுத்தமா மாட்டுக்கு அண்டாவே போலாம்டான்றியா என் புருஷன். அடுத்து ஒரு புருஷனை கட்டுனேன். அடுத்ததான் கம்பி கட்டுறவன். சண்டால கம்பி கட்டுறவனை கட்டிட்டேன். கட்டுனேன்ல, வீட்டுக்குள்ள போற eight M rod, ten M rod, liver எல்லாம் வச்சுக்கிட்டு மனுஷன் உட்காந்துருக்காப்புல. விடிய காலில் பாக்குறேன், கட்டி கம்பியை போட்டு என்னை முறுக்கி வச்சிருக்கேன். அப்படி ஆள் இப்படின்ட்டேன், செடியா நட்டமான்ட்டேன். அடுத்து ஒரு புருஷனை கட்டுனேன். அடுத்த புருஷன் யாருன்னா இபி அதிகாரி.
இபி அதிகாரி கட்டினேன். விடிய காலில் பாக்குறேன் கை காலு பூரா ரத்தமா இருக்கு. ஏன்னு பார்த்தா போஸ்ட் மரத்துல ஏறி லைன் கட்டுற பண்றாம இருக்கிற நரம்ப பூரா கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கட்டார் கட்டார் கட்டார்னு. இந்த மாதிரி புரிஞ்சு யாருக்காவது அமைய வேணாம். அடுத்து ஒரு புருஷனை கட்டுனேன்.
யார் அது?
அவர் தான் மைக் செட்டுக்காரு. எங்க தாத்தா உட்காந்துருக்காரு பாரு. ஆத்தே அவரு ஃபர்ஸ்ட் நைட் பழக்கத்துல சொல்றாப்புல, ஃபர்ஸ்ட் நைட் ஆரம்பிக்க நேரமாகி விட்டதால் கிராம பொதுமக்களும் மற்றும் சுற்று வட்டார கிராம பொதுமக்களும் இந்த பஸ் ஸ்டாண்டை கண்டுகளிக்குமாறு மிக தாய்முடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு மைக் செட் உரிமையாளர் கொண்டு கொலை அத்துட்டாப்புல கூடிட்டாங்க. இதை டிக்கெட்டு போடுற ஆறுன்ற எக்காமக்கு எங்க மாமே பழனி மாமேந்தேன். எங்க ஆளை காணாம ஆளுக்கு புலாட்டா பரிசார நினைக்கிறேன். என்ன பேர்? என்ன உனக்கு மேனுக்கு என்ன பால் இல்லைமாவா? ரைட். என்னத்தா என்ன ஒரு மாதிரி எந்திரிச்சு போறியே? ஆ சரி உட்கார்த்தே. பாய் தலான் எது வேணுமாத்தே படுக்கிறதுக்கு? வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு வேலை, நூறு நாள் வேலை, சத்தியமா மறக்க மாட்டேன். நாடகத்தை முடிச்சுட்டு நாடகத்தை முடிச்சுட்டு நடந்து போய்கிட்டு இருக்கேன். அந்த நூறு நாள் வேலை பார்க்குற ஆத்தா மாத்த அப்புறம் கேட்கிறேன், ஏத்தா மம்பட்டியில மண்ணு நிறைய அள்ள மாட்டேங்கிறான்னு கேட்டேன். அதுக்கு அந்த ஆத்தா ஒரு வார்த்தை சொல்லுச்சு, மம்பட்டியில மண்ணு நிறைய அள்ளுனா மம்பட்டி கண்ணை உடஞ்சு போகுமா, தட்டுல மண்ணு நிறைய அள்ளுனா தட்டு நெளிஞ்சு போகுமா. இதுல அந்த ஆத்தா மாதிரி கூட உட்காந்து புரணி அடிச்சுக்கிறது அப்படி புரணி. ஏண்டி வெள்ளச்சாமி பொண்டாட்டிய கருப்புச்சாமி வச்சிருக்கானா, கருப்புசாமி பொண்டாட்டிய வெள்ளச்சாமி வச்சிருக்கானா, எவன் பொண்டாட்டிய யார் வச்சிருந்தா என்ன? அதுல வந்து ரெண்டு பொ ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டதான் தெரிஞ்சு மண்டை உடச்சுக்கிட்டே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. ஆனா அப்படி இருந்து நான் மட்டும் வந்துட்டேன். என்னை விட சேர்ந்து காவலுக்கு பணிபுரிய தோழி
இங்க வா. என்னமோ சவுண்ட் அடிச்சு எங்கன்னு தெரியலையே. நில்லு, ஒழுங்கா நில்லு. இங்க வா. அங்க போ, அந்த மைக்கு வா. இங்க வா. ஒரு பொம்பளை தானா?
ஏன்
ஆ, நான் மைக்கெல்லாம் கோளாறு நினைச்சுவேன், அது ஓ ஓ மைக்கெல்லாம் கோளாறா? எழுவட்ட விட ஒரு பொம்பளை மாதிரி இருந்து பாரு.
ஏன் மைக்கு தான் கோளாறு?
எழுவட்ட முண்டை, நீ பொம்பளை தானா?
நான் பொம்பளைன்னு யாரு சொன்னா?
பொம்பளை எனக்கு மசு தொங்க போட்டு வர மசத்தை மடக்கி கட்ட மாட்டியா?
மசுறு ஆறு மடங்கி கட்டும், மசுறு பிள்ளைகளுக்கு இருந்தா தொங்க போட்டு தான் வரணும்.
பொம்பளை நீ எதுக்கு இருக்க? ஏடி இப்போ வந்து என்ன கேட்டாங்க ஊர்ல? யார் யார் யாரோட வச்சிருக்கா, யார் யார் யாரோட தெரியான்னு உன்னை கேட்டாங்களா? ஏடி நீ எல்லாம் வைக்காம பொம்பளைன்னு சொல்றீல, பாண்டியல் சங்கத்துல ஏழு வார்த்தை வச்சுக்கிட்டு திரிகிற.
அதெல்லாம் எனக்கு என்ன அந்த நிலைமை தான்.
எங்க ராமதாஸ் அம்மா கெடுத்ததே நீதான்.
ஏன்
என்னைய தவிர வேற பக்கம் யாரையும் பார்க்க மாட்டாரு.
என்ன விடுதா இல்லையே.
என்னைய தவிர யா எந்த பொம்பளைட்டு போக மாட்டாரு. இப்ப ஓண்ட வந்தா சூப்பரா மானோட விட்டுட்டேன். என்னை மானம் கட்டவட.
ஏமா அப்ப மாலை போட்டு தான் நான் மாறி ஓம் சுக்லாபுரம் சதுர்பூஜனம் சதுரி கும்பாச்சி வச்சிருக்காரு.
ஏய் உன் பேர் என்ன பேருடி?
என் பேரா சைக்கிள் ராணி.
என்ன ராணி?
சைக்கிள் ராணி. இன்னொரு பேர் இருக்கு, குளிஞ்சடிக்கிற குருவம்மா.
நல்ல பிள்ளை. என்னடி? கொஞ்சம் எடுக்க. உங்க அம்மா பேரு?
எங்க அப்பா பேர் நிர்மந்தடிக்கிற நீலமகம்.
உங்க அண்ணன் பேரு?
எங்க அண்ணன் பேரு சைடு கொடுத்து சந்தனம்.
உன் தம்பி பேரு?
என் தம்பி பேர் வந்து பிளேடு இல்ல ஈரு.
ஈயரா? சரி சரி. இந்த பேர் பேருடி?
அவருக்கு அண்ணனுக்கு பேர் வச்சிருக்கேன்.
என்ன பேருடி?
அண்ணன் பேரு தான் நான் இப்போதைக்கு சொல்ல விரும்பல.
என்னடி அது ஐயர குஞ்சா?
ஐர கொஞ்சம் இல்ல, அது வந்து கெளுத்தி.
அப்புறம் சரி சரிடி. சரி அம்மா விடுமாடி.
அம்மாவை கூப்பிட்டுருமா?
அம்மா
அம்மா
தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதிப்பது போலே.
இந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போல இந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? முல்லைப்பு பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல தவழ்வது கண்டு, முல்லைப்பு பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல தவழ்வது கண்டு, ஒரு கோடி என்ன ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு, ஒரு கோடி என்ன ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு. அழகு நடிகை பழகும் கவி அழைக்க வந்தேனே, இதழ்கள் பொழியும் அமுத மலை குடிக்க வந்தேனே. தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போல இந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? முத்தோட முத்தாட வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? முத்தோட முத்தாட வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அந்தி மாலை பொழுதில் காதல் நிலவை தொட்டு எடுப்பது என்ன? அந்தி மாலை பொழுதில் காதல் நிலவை தொட்டு எடுப்பது என்ன? ஊரம் உறவும் அறியும் வரை கண்கள் மத்தோடு, ஊரம் உறவும் அறியும் வரை கண்கள் மத்தோடு, மணமாலை தோளில் சூடும் போது கைகள் தொட்டாடு, மணமாலை தோளில் சூடும் போது கைகள் தொட்டாடு.
தங்கப்பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதித்தது போல இந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, ஏன் விட்டு கொடுத்திடலாமோ? ஆ ஆ. என்னடி பண்ற?
அம்மா
அடே என்ன நடக்குதுங்க?
அம்மா எதிர அம்மா இப்பதான் அப்பா புதிதாக
யார் இந்த பெண்? ஆளு சித்தாலா இருக்காளேடி.
சித்தாளாமா எத்தனை கொத்தனார கணக்கு தெரியுமாம்மா?
இல்ல ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கிறாளே.
சித்தா பாக்கிறதுக்கு சித்தாலா தான் இருக்கா, ஆனா சித்தாள் வேலைக்கு கூட கூப்பிட மாட்டாங்க.
அடியே அடியே உன் பேர் என்ன?
அம்மா, எனது பெயர் சைக்கிள் ராணி.
சைக்கிள் ராணியா?
ஆமாம்மா,
ஏன் உனக்கு சைக்கிள் ராணின்னு பேர் இருந்துச்சு?
எங்க அப்பா பாரின்ல பஞ்சர் கடை வச்சிருந்தாரு, அதனால சைக்கிள் ராணி பேர் வச்சிருக்காரு.
ஆ ஓ, அதுதான் உன்னுடைய ஆடை அலங்காரம் கூட அதே மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி இருக்குங்கம்மா.
அந்நிய மோகம் இருக்கக்கூடாது இல்லையா?
ஆமாம்மா.
இவ பத்தியா எப்படி அடக்கொடுக்கமான பெண்ணா வந்திருக்கிறா.
ஆமா ஆமா, நானும் அடக்கம்னா இப்படி ஒடுக்கம்னா அப்படின்னு சொல்லி காட்டட்டுமாமா?
ம், எங்க தெரியுமா உனக்கு?
ஆமாம்மா, அடக்கம்னா இப்படிமா, ஒடுக்கம்னா இப்படிமா.
சொல்லு.
டேடி எழுவட்ட புண்டை அப்படி இல்லடி.
ஆ ஆ ஆ
அகலம் கூட எப்படி, ஒடுக்க முடிய எப்படி?
ஏ, நீ என்ன பொம்பளை தானே?
அம்மா பொம்பளை தாங்கம்மா.
அப்படியெல்லாம் பேசக்கூடாது, அடக்கொடுக்கமா இருக்கணும் சரியா?
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா,
பெண்களுக்கு தேவை என்ன? அச்சம், மடம், நாணம், ஏய் பயிர்ப்பு.
பைப்பு பயிர்ப்பு.
ஆஹ் அதனால அப்பா என்ன சொல்லிருக்காங்க?
அப்பனா ஆமாம்மா, கண்ணு கருத்துமா காவல் பணிபுரியும் உண்டு அப்பா சொல்லியிருக்காங்க.
காவலுக்கு போக சொல்லியிருக்கிறாங்க. அப்பா சொல்ல தட்டக்கூடாது. தாயர் சிறந்ததொரு கோயிலும் இல்லை அப்படின்ற காரணத்தினால பேசிக்கிட்டே நல்லா வந்து கொண்டு வந்துருங்க.
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. ஆமா ஆமா ஆமாம்மா ஆமாம்மா.
ரெண்டு வார்த்தை இருக்குடி.
ஏண்டி இந்த இடத்துக்கு வந்தோடனே என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓ மனசு எப்படி இருக்கு?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓ மனசு எப்படி இருக்கு?
என் மனசுல ரொம்ப சந்தோஷமா இருக்குதும்மா.
இன்னைக்கு அப்படிதான்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா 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 ஆமா, ரெண்டு வருஷம் ஆச்சுமா
இன்னைக்கு தான் உன்னை பார்த்துருக்கிறேன், ரொம்ப அழகா இருக்கிற.
அப்பா
சந்திச்சு.
ஆமாடி.
ஆமா
அப்பா என்னைக்கு காளிமுத்த சங்கத்துல அட்வான்ஸ் போட்டு அன்னைக்கே போன் போட்டாமா. நான் தான் யூசுவாரு.
ஐயே வந்ததுல இருந்து ஆட்டத்தை போடுங்க ஆட்டத்தை போடுங்க. நான் ஏண்டி இன்னொன்னு தெரியுமா உனக்கு நான் ஒரு பேர் வைக்கவா?
அம்மா அம்மா பேர் வைங்கம்மா.
உன்னை பார்க்கும் பொழுது அப்படியே அந்த மதுரை மீனாட்சி அம்மனே இறங்கி நடந்து வந்த மாதிரி.
என்னை பார்க்கும் பொழுது ஆமாம்மா.
ஆனா உனக்கு மீனாட்சி தான் பேர் வச்சிருவோம் சரியா? பெண்களா சேர்ந்துட்டா என்ன செய்யணும்?
அம்மா பெண்கள்லாம்
பெண்களா சேர்ந்துட்டா என்ன செய்யணும்?
புரணி பேசணும், புரணி பேச முடி.
புரணி எதுக்கு பேசும்?
பொம்பளைய சேர்ந்துட்டா புரணி பேசணும் தெரியுமா?
புரணி பேசணும்டி.
ஆ, அப்ப புரணி பேசுவோமா?
அப்புறம் என்ன இருக்கு அந்த இடத்துக்கு? பேசுவோமா?
அம்மா இவ என்ன தெரியுமா அம்மா, வரைய நல்லாதாம்மா இருந்தா.
ஆ சரி
உள்ள ஒரு நாலு நாலஞ்சு பேர் வந்தாங்க.
சரி.
ஆமா, ஒரு ஆள் இப்படி பிடிச்சாப்புல, ஒரு ஆள் இப்படி பிடிச்சாப்புல,
வந்து என்ன பண்ணாலும் தெரியல.
ஏய் அப்படி எல்லாம் பேசக்கூடாது.
ஒரு ஆள் இப்படி மாட்டினாப்புல.
புரணினா மனசுக்குள்ள இருக்கிற விஷயத்த சொல்லணும் சரியா?
ஆமா,
நீ யாரையும் மனசுல நினைச்சிருக்கியா?
என் மனசுல நினைச்சிருக்கேம்மா.
நீ காதலிக்கிறியா?
ஆமாம்மா,
ஏடி உனக்கெல்லாமா காதல் வருது?
பாரு.
எனக்கெல்லாம் காதலே வரக்கூடாதா?
ஏ வரலாம், நீ சொல்லு.
ஒரு மூணு சேசி பெற்றுமா லிங்கேஷு, அழகரு அப்புறம் ஆனந்தம் சொல்லி ஒரு மூணு பேர் இருக்காங்க.
ஏய்
பூரா ஜேசி பேப்பட்டுருந்தேன்.
என்னடி மூணு பேரை சொல்ற?
வேறு கட்ட புடுங்க நாப்பில் விட்டுக்கிட்டு கவட்டில் விட்டு புடுங்குவாங்க மடான் மடான்னு.
மானங்கிட்டவளே, மூணு பேரை சொல்ற, யாராவது ஒரு ஆளு சொல்லணும்.
ஆமாம்மா, எனக்கு மூணு பேர் தான்மா பிடிக்கும்.
ஆத்தாடி, நான் யார தெரியுமா காதலிக்கிறேன்?
ஆமா, நீங்க யாரும்மா நினைக்கிறீங்க?
தினமும் ராத்திரி தூங்கவே விட மாட்டுறாரு.
ஏன் என்ன செய்யறாரு?
அம்மா ஏம்மா என்ன செய்யறாரு?
தூக்கத்துல கனவுல வந்துடுறாரு.
இருக்காரு
தூக்கம் இல்லாம எழுந்துச்சு நல்லா சிகப்பா இருப்பாரு.
சிகப்பானா?
ம்,
ஆளே சிவப்பா இருந்தா அப்புறம்
என் கால் அளவு
கர்மம் காலப்ப
இந்த சிகப்பு
நல்ல சிகப்பா இருப்பாரு. ஆஹ் நல்ல உயரமா இருப்பாரு.
உயரமான ஒரு எண்பது அடி
ஏ, என்னை விட உயரமா இருப்பாரு.
உங்களோட உயரம்.
அப்புறம் பட்டை அடிச்சிருப்பாரு.
பட்டை
ஏடி இந்த காலத்துல பட்டை அடிக்கிறாரு, போட்டு காசு இல்ல இருக்கு. வாயை திறந்து மானம் கட்ட முண்டை.
பட்டை அடிச்சிருப்பாரா?
ஆஹ் பட்டைன்னா அந்த பட்டை இல்ல, பசுபதி பாசம் என்று சொல்லக்கூடிய முப்பட்டையாகப்பட்டது.
பட்டை அடிச்சேன்னா அவ்வளவுதான். ஓஹோ, அப்படி பட்டைங்களா?
ஆமா. அப்புறம் வேல் இப்படி கையில புடிச்சிட்டே இருப்பாரு.
வேது கையில பிடிச்சிருக்காருன்னா ஏதாவது இந்த ராமா ராமாண்டு ஊர் ஊருக்கு திரிவாங்களாவு?
ஏ அது இல்லடி.
ஆ
என்ன கூட்டு கூட போனேன், என்ன கூட்டு போனேன். போயிட்டு போடி போடி, புடிச்சுக்க, நல்லா புடிச்சுக்கடி பாவம். இந்த ஆசை கொடுக்காத. உங்களுக்கு உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏன் ஏன் கூட்டு போய் கிட்டி அடிக்கவா?
ஆகலையா? நல்லா போச்சு. கொண்டாடி பாத்துட்டா ஊமை குத்து வாங்க முடியாது.
எனது தாய் பிறந்த ஊராம் மதுரை திருப்பாச்சேத்தி அருகாமையில் உள்ள தூதியை சேர்ந்த அருமை மாமா கண்ணன் மாமா அவர்கள் எனக்கு நூறு ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கார்கள். அருமை மாமா அவர்களுக்கு எனது சார்பிலும் எனது சார்ந்த தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தை சார்பிலும் நன்றி நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொண்டு எனது கலைப்பணி தொடங்குகின்றார். கை தட்டிய அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி. கை தட்டாத அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் கைகால் வழங்காம போகணும். ஆண்டவா இறைவா.
ஏண்டி இங்க வாடி, வாடி. காசு கொடுத்தாருல, அது எங்க வைக்கணும்?
அடே
காசு எங்க வைக்கணும்?
உன் வாயில வச்சுக்க. முத எங்க வைக்கணும் அங்க வைக்கடி. முத
ஏய், யாரும் கண்டுபிடிச்சிட்டியா? யாரும் கண்டுபிடிச்சிட்டியா?
அம்மா யாருன்னு என்ன கண்டு?
யாவ அதையும் மறந்துட்டாடி.
பட்டி அடிச்சுக்கார அப்படி கேள்வி மனக்கட்ட முண்டை ஊர்ல ஏந்தி கேட்டுருக்காங்க.
காலு கீழே பாம்பு இருக்கும், மயில் மேல உட்கார்ந்துருப்பாரு. இந்த பக்கம் சேவல் ஆட்டுக்கடை இருக்கும். யாரு?
அம்மா நம்ம
ஏடி மானங்கட்டவளே, நம்ம மானாமதுரையில சர்க்கோஸ் கம்பெனி வச்சுக்காரு, அவர் சொல்றாடி அம்மா, அவர் தாண்டி காதலிக்கிறான் அப்படி.
இல்லடி, நீ நீ தாண்டி தப்பா சொல்ற.
நீ சொல்லவே வேணாம், நீ பேசுற பாரு. நாங்க காதலிக்கிறது நம்ம குலக்கடவுள் முருகப்பெருமானத்தான்.
நம்ம ஆனந்தம்
ஆசைப்பட்டு பார்த்தாய் அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷன் வரட்டுமே, அடி அம்மாடி ஆயிரத்த வாங்கி தரட்டுமே, அடி அம்மாடி ஆயிரத்த வாங்கி தரட்டுமே. ஆசைப்பட்டு பார்த்தாய் ஆசைப்படி புருஷன் வரட்டுமே, அடி அம்மாடி ஆயிரத்த வாங்கி தரட்டுமே, அடி அம்மாடி ஆயிரத்த வாங்கி தரட்டுமே. மாசி மாசத்துல கல்யாணம், வீதி ஊர்கோலம் மாசி மாசத்துல வீதி ஊர்கோலம் மூணு முடிச்சு போன வரத்து ஓடி வருவான் என்ன எடுப்பாண்டி போட்டுக்கின்னு ஒண்ணு கொடுப்பாண்டி. மழை வரும் நேரம் குடி வரும் காலம் நாளை வரும் வேண்டி ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு ஆசைப்பட்டு புருஷன் வரட்டுமே அடி அம்மாடி ஆயிரந்த வாங்கி தரட்டுமே. பார்த்தா ஒரு மயங்கும் பிள்ளை வாச்சம்மா பிள்ளை, பார்த்தா ஒரு மயங்கும் பிள்ளை வாச்சம்மா பிள்ளை, கட்டு மழகே காலு மழகே கட்டழக தாண்டி போன என்ன எடப்பாண்டி பொசுக்குன்னு ஒண்ணு கொடுப்பாண்டி.
எனக்கு தானே அப்படிதான் ராமசாமி எடுத்தாரு. ஆமாடி.
மழை வரும் நேரம் குடி வரும் காலம் நாளை வரும் மண்ணு பெண்டி ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு ஆசைப்பட்டு புருஷன் வரட்டுமே
அடி அம்மாடி.
ஆயிரந்த வாங்கி தரட்டுமே அடி அம்மாடி ஆயிரந்த வாங்கி தரட்டுமே. என்னடி பண்றீங்க ரெண்டு பேரும்? அவங்க உங்களுக்கு வாசிக்கிறதுக்கு உட்கார்ந்து இருக்கிறாங்களா இல்ல வேற எதுக்கு உட்கார்ந்து இருக்கிறாங்க? அப்படிலாம் தொந்தரவு பண்ணக்கூடாது சரியா? ஆரிய கூத்தாலும் காரியத்துல கண்ணா இருக்கணும்.
ஆமாமா.
ஒரே விரட்டு பறவைய எப்படி தெரியுமா? ஆனாலும் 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 ஆண்டவ போகுது பாருலாம். ஆனாலும் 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 ஆனவ போகுது பாருலாம். வானிலை வட்டமிட்டு வந்த
என்னம்மா ஆடுங்கம்மா.
ஆடி பாடிதான் நம்ம அப்பா
ஏம்மா நாங்க நாங்களும் வந்ததுல இருந்து ஆடவே இல்லை.
கிராமத்துக்காண்டி நீங்க ஆடுங்க, ஆடுதான் ஆகணும். ஆடுங்க நீங்க.
இப்ப முத்துராஜாவோட தாண்டிடுறோமா?
உங்க ரெண்டு பேருக்கு ஆட தெரியும், நீங்க ஆடுவீங்க.
ஏம்மா நான் வந்ததுல இருந்து ஆடவே இல்லைங்க. ஆடணுமா? நாங்க ஆடல இல்லைங்க, ஆடவே இல்லைம்மா நாங்க.
என்ன
இதுக்கே தெரியும்.
என் கழுத்து மேலே ஏறி நடப்பேன்னு சொல்லு.
அம்மா நீ கயத்துல நடப்ப, இவ கயத்துலயே தொங்குவா, சாவா.
இல்ல நிஜமாவே ஆட தெரியாது.
எனக்கு ஆட தெரியாதுமா.
நீ சொல்லி கொடுக்குறியா? நான் சொல்லி தரியா?
ஆ சரிம்மா, ஒரு ஆடு சொல்லி தரேன். ஆ சரிங்கம்மா.
நீ வந்ததுல இருந்து ஒரு ஆட்டம் ஆட்டம் ஆத்தாடி.
ஏதோ வச்சிருக்க வரை மூணு மணி நேரம் போயிட்டு வந்து உட்கார்ற, தொந்தரவு கொடுத்துற உட்காரு.
அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தே என் மீது எய்தானம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி.
ஒருத்தன் என் மீது எய்தாரம்மா.
அடி அம்மம்மா ஏதேதோ
உன்னோடு உன்னாக கண்ணோடு கண்ணாக அடவானாண்டி வானாண்டி விண்ணேந்தி ஒருத்தன் என்
என் மீது அடி அம்மம்மா ஏதேதோ
அப்படித்தான்.
தேரோடும் எங்க சீரான மதுரையிலே முன்னோர்கள் கொண்டாடும் மயிலாட்டம்.
அண்ணங்கள உங்களோட பேர் சொல்லையா, ஐயோ இதை விட்டு போக மனமில்லையா, அடுத்தவங்க சொத்து மேல எந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல
அடுத்தவங்க சொத்து மேல எந்த ஆசையா, இங்க அரை வாரம் போடுவது உங்க பாசையா, அரை வாரம் போடு.
போடுவது உங்க பாசையா.
ஒரு பிறகு கூட போக மாட்டேங்குது. எல்லாமே ஞான பிறவுகளா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரிங்கம்மா.
இந்த இடம் எப்பேற்பட்ட இடம்?
தவ முனிவர் வர.
தவ முனிவர்கள் வரக்கூடிய இடம்.
ஆமாம்மா.
சில சமயம் தலைக்கணம் பிடித்தவர்கள் கூட வரக்கூடிய இடம்.
சரிங்கம்மா.
யார் வந்தாலும் சரி தக்க மரியாதை கொடுத்து வரவேற்பு கொடுக்கணும்.
சரிங்கம்மா.
சரியா?
சரிங்கம்மா.
ஆளுங்க சொல்றாங்க.
ஆனால் போயிட்டு வரமுன்னா பாத்துலாடி.
ஆளெல்லாம் சொல்லு, ஆளெல்லாம்
ஓ.